சமை சமையல் செய்ய கிச்சனுக்கு எப்போ போனேன்?
நான் வந்து சுமார் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும்.
இப்போ என்ன டைமு?
இப்போ என்ன டுவெல் ஃபிஃப்டீன் ஆகுது. என்ன இப்போ?
டுவெல் ஃபிஃப்டினா?
ஆ
ரெண்டு மணி ஆகுது. ஆனால் பொய்யா சொல்கிற, கண்ணு தெரியாம.
ஓ சாரி சாரி, two two fifteen வந்து டுவெல்.
இதே தான் சமையல் செஞ்சுட்டு ஃபோனை யூஸ் பண்ணின்னு ஒருத்தவங்க வந்து சாப்பிட்றியான்னு கேட்கறது.
இப்போ
வீடியோவில் மட்டும் வாங்க உறவுகளை சாப்பிடலாம், வாங்க உறவுகளை சாப்பிடலாம்.
அப்படி இல்லை இல்லை, இங்கே பாருங்க, நீங்களே கேமரா த்ரீ பாருங்க, நல்லா எடுத்து வச்சுட்டேன். இவங்க வரத்துக்கு லேட் பண்ணுறாங்க, அதனால நான் உட்காந்து என் வேலையை பார்க்குறேன். இவங்க மட்டுமே அப்படி இல்லை, நீங்கள் மட்டும் தான் ஃபோனே பார்க்கணுமா?
இப்படிதான் நடக்கும் இந்த வீட்டில்.
நாங்கள் பார்க்கக்கூடாதா?
ஆமாம், ஆஹா ஆஹா பார்க்கக்கூடாது.
எப்போ பாரு இவங்க ஃபோன் பார்ப்பாங்க, அங்கே போனால் உட்காருவாங்க, இங்கே வந்தால் ஃபோன் கையிலேயே இருக்கும்.
இதை சொல்லி சொல்லி யாரோ பக்கத்தில் நீ தான் அந்த கிச்சனில் உட்காந்து உட்காந்துக்கிட்டு ஃபோன் அதுவும் ரீல்ஸு.
நாங்கள் சரி,
அம்மா என்னம்மா யோசிச்சுனே இருக்க? சாப்பாடை கம்மிமா.
இப்போ தானே வந்து உட்காந்த, அதுக்குள்ளேயே வந்து இதை இங்கே பாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாப்பா நம்ம வந்து சமையல் செஞ்சுருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சமானதை நான் செஞ்சுருக்கேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இதுதான் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானுமே இல்லை. இன்னைக்கு கிச்சனுக்கு போனேன், என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்து எங்களுக்கு பிடிச்சமானதை செஞ்சுருக்கோம். அப்படியான லஞ்சு தான் இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
ம்
சுட சுட சாதம், எப்பவுமே அது சூடாக தான் இருக்கும், அந்த ஸ்பாட்டுக்கு நான் வடிக்கிறதுனால.
சாதம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்ட குழம்பு, நல்லெண்ணெயில் தாளிப்பு கொடுத்துருக்கேன். அதுக்கு சூப்பராக எண்ணெய் மிதக்க குழம்பு.
இது வந்து பிடிச்சதை செய்யல, நீ ஈஸியான செஞ்சுக்கிறேன்னு சொல்லு.
ஏ இது நம்மளுக்கு பிடிச்ச குழம்பு, உனக்கு பிடிக்காத அந்த குழம்பு?
பிடிக்கும்.
இதை பற்றியா சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு குழம்பு.
ம்
அதுக்கப்புறம் அப்பாவுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச அப்பள கூட்டு, கடல கடலப்பருப்பும் அப்பளமும் போட்ட கூட்டுப்பா இது.
கூட்டு.
அதுதான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எப்படியா இருந்தாலும் பருப்பு ஏதாவது சேர்க்கணுன்ட்டு இன்னைக்கு கூட்டு பண்ணியாச்சு.
ம்
இதை பாரு, அப்பளம்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். கூடவே உருளைக்கிழங்கு போடலாம், ஆனால் உருளைக்கிழங்கு நான் போடலை, வெறும் அப்பளமும் இந்த கடலப்பருப்பும் போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன். இந்த அப்பளத்தை எடுத்து வச்சு சாப்பிட சொல்ல அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த மாங்காய் வச்சு செய்வாங்க இல்லையா, அந்த சம்மந்தி அடி, அது கேரளா கேரளா சம்மந்தி அது.
கிட்ட காமிமா, அது இப்படி எடுத்துட்டு வாது.
ம் இன்னைக்கு வந்து அந்த இது அதான் ருமானி மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டாரு.
போன பிக் பாஸ் போய் அடுத்த பிக் பாஸே வந்துச்சு. நீ இப்பதான் மாங்காய் சம்மந்தி.
அதுக்காக நான் பிக் பாஸ்க்காகலாம் செய்யல, அப்பா வந்து ருமானி மாங்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு சாம்பார் வைக்கிறது.
ம்
அது வந்து புளிப்பு ஓவர் புளிப்பு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாங்காவை எடுத்து கொஞ்சம் தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு, ஒரு நாலு பல்லு பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு வச்சு சூப்பராக அரைச்சிருக்கோம்.
ம்
ஆனால் அவ்வளோ புளிப்பு. நீ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறியா? நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
காட்டு கொஞ்சமாக கொடு.
ஆமாம்,
கையெல்லாம் வேறு பெயிண்டிங்காக இருக்குது, பெயிண்டிங் ஒர்க் போயின்னு இருக்குது.
பெயிண்டிங் ஒர்க் சுஷ்மி ரொம்ப இன்னைக்கு ஃபுல்லாக சுஷ்மி பிஸியாக இருக்காங்கம்மா. ம் எப்படி இருக்கு? செம புளிப்பா இல்லை? நல்லா இருக்கும்.
இந்தியா அம்மா சாப்பிட்றாங்க சம்மந்தின்னு.
இது மாங்காய் புளிப்பு ஓவர் புளிப்பு. அவங்க செய்யறது ஒட்டு மாங்காயில் செய்வாங்க, நம்ம செஞ்சது இந்த மாங்காயில் செஞ்சுருக்கோம். அது சூப்பராக தான் இருக்கும். சாதத்து கூட போட்டு சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும் உப்போட.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பளமும் நம்மளுக்கு பொரிச்சு வச்சுருக்கேன்.
அப்பளம்
அப்பளம் அப்பளம்.
ம் ம் அப்பளம் நமுத்துடும் இல்லையா, அதனால டக்குன்னு அதை மூடி வச்சிடலாம். நெய் வேணும்னா காரக்குழம்புக்கு நெய் போட்டுக்கலாம்ப்பா. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய் லெமன் ஊறுகாய் சூப்பராக இருக்கும், அதுவும் எடுத்து வச்சிருக்கேன்.
ம் அம்மா நெய் வந்து கேட்குறாங்க, சொல்லுமா.
நம்ம வீட்டு ச ஆமாம், நெய் கேட்டிருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னையில் இருக்கோம்ப்பா. சென்னை பார்த்தசாரதி கோவில் இருக்குது ட்ரிபிள் கேணியில். அந்த பார்த்தசாரதி கோவிலுக்கு பேக் சைடு கோபுரம் வழியாக போனீங்கன்னா ராகவேந்திரா டெம்பிள் வரும். அது ப அங்கே போனாலே அது டூரிஸ்ட் பிளேஸ் தான்ப்பா.
அங்கே இருக்க ஒரு
ஃபர்ஸ்ட்டு ராகவேந்திரா டெம்பிள் வரும், அதுக்கப்புறம் பாரதியார் இல்லம் வரும், அதுக்கப்புறம் தான் பார்த்தசாரதி கோவில் வரும், பார்த்தசாரதி கோவில் வரும். அந்த இது பக்கத்துலேயே ராகவேந்திரா டெம்பிள் பக்கத்துலேயே நெய் கடை இருக்குது. அந்த நெய் கடையில் தான் நாங்கள் வாங்குவோம்.
அவங்க வீட்லேயே செஞ்சு சூப்பராக சேல் பண்ணுறாங்க.
அந்த நெய் ஆமாம், அது ம் ம் அதுதான்ப்பா. இது வந்து பிராண்டு நேம்லாம் எதுவும் இல்லை. கடை வந்து நெய் கடை தான். பசு நெய்யில் செய்யறதுனால சூப்பராக இருக்கும். அங்கே கூட்டம் எப்பவுமே இருக்கும். நெய்யுடைய ரேட் வந்து கொஞ்சம் ரேட் அதிகம் தான். இது மற்ற இதோட கிடையாது.
ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்ல,
டேஸ்ட்டு கொஞ்சம் போட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
வாசனையாக.
இதுதான்ப்பா செஞ்சுருக்கேன். என்ன
இப்போதாம்மா ஆனே பண்ணேன்.
இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கிட்ட நம்ம வீட்டில் இன்னைக்கு இந்த சமையல் தான்ப்பா செஞ்சிருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லு சொல்லுங்க. சமையல் எல்லாம் சுட சுட ரெடியாக இருக்கு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். அப்படியே அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் மட்டும் போட்டுருங்கப்பா. அதே மாதிரி இந்த லஞ்ச் காம்போ எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. உங்களுக்கு அப்பள கூட்டு பிடிக்குமா இல்லை இந்த சம்மந்தி பிடிக்குமான்னு எனக்கு சொல்லிடுங்க கமெண்ட்ஸ்ல. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
ஓகே, நம்ம போய் சாப்பிடலாம். பாய்.
ம்.